பிரசிடென்ட் ட்ரம்ப்போட 26% டேரிஃப் இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு சில ப்ளஸ் பாயிண்ட்டை கொடுத்துருக்கு அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போது எந்தெந்த செக்டார்லலாம் மைனஸ் பாயிண்ட் இருக்குது, எந்தெந்த செக்டார் பாதிக்கப்படும் அப்படின்ற செய்திகள் ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிச்சிருக்குது. முதல்ல நமக்கு வந்த செய்தி என்னென்னா, Marine product export, கடல் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் நமக்கு நம்பர் 1 EXPORT டெஸ்டினேஷனாக இருக்குது அமெரிக்கா தான். இந்த 26% டேரிஃப் அப்படின்றது இந்த செக்டாரில் ஒரு பெருத்த அடியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தெரியுது. நாம் அதிக அளவு கடல் உணவுப் பொருட்களை பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். அதில் மேஜர் கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்க அப்படின்னா இறால் தான். 92% இறால் மட்டுமே ஏற்றுமதி ஆகுது. ஒட்டுமொத்த கடல் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் 92% வந்து இறால் தான். அமெரிக்காவும் நம்மகிட்ட இருந்து இறால்களை நிறைய வாங்குறாங்க. ஸோ இப்போது இந்த 26% டேரிஃப்னால் இந்தியாவிலேருந்து கடல் உணவுப் பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 600 கோடி ரூபாய்க்கு மேலே இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி வெளியே தெரிய வந்திருக்குது. இது உண்மையிலேயே நமக்கு ஒரு பெரிய கஷ்டகாலம். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கடல் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் இதிலிருந்து மீண்டு வர வாய்ப்பு இருக்குதா? இந்த 26% பிடிச்சிக்கிட்டு உடும்பு பிடியாக பிடிச்சிட்டு நின்னாருன்னு வைங்க ட்ரம்ப்பு, நாம் வேறு சில நாடுகளை ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு வந்திருக்கோம். நம்ம எப்போ பார்த்தாலும் ஏற்றுமதினா ஒன்று ஐரோப்பா இல்லை அமெரிக்கா, இதுதான் வந்து நம்ம மைண்ட் செட்டில் இருக்குது. இப்போது இந்த கடல் உணவுப் பொருட்களை குறிப்பாக இந்த லேண்ட் லாக்டு கண்ட்ரீஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க, நிறைய கண்ட்ரீஸ் இருக்குது. அதாவது அந்த நாட்டை சுற்றி வந்து கடலே இருக்காது, லேண்டு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நாடுகளில் வந்து இந்த மாதிரி கடல் உணவுப் பொருட்கள் கிடைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரேர். ரெண்டாவது விலை அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நாடுகளுக்கு நாம் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நாம் அதிக அளவில் இந்த கடல் உணவுப் பொருட்களை மற்ற நாடுகளுக்கு, புது நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணி இந்த 600 கோடி ரூபாய் இழப்பை நாம் சரிக்கட்ட வாய்ப்பு இருக்குது.